அதிமுக என்ற ஒரு கட்சி இல்லை என்றால் இந்த தமிழ்நாடு ஒரு சர்வாதிகாரமாக மாறிவிடும். அதை தடுத்து நிறுத்துகின்ற ஆற்றல் சக்தி அதிமுகவுக்கு மட்டும்தான் இருக்குது. இன்றைய தினம் தேர்தல் நேரத்திலே திரு ஸ்டாலின் அவர்களும் திரு உதயநிதி ஸ்டாலினும் சென்ற இடமெல்லாம் இன்றைக்கு வேண்டும் என்றே திட்டமிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அவதூறாக பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். என்னை பற்றி அவதூறாக பேசிக் கொண்டிருக்கின்றால் நான் எதை பற்றியும் கவலை இல்லை. நான் உங்களில் ஒருவனாக இருந்து கொண்டிருக்கின்றேன். ரெண்டு கோடி தொண்டனில் அதில் நான் ஒருவன். எனக்கு பொதுச் செயலாளர் என்ற வாய்ப்பை உங்கள் மூலம் தந்திருக்கின்றீர்கள். நான் அதை பெரிதாக நினைக்கவில்லை. உங்களில் ஒருவனாக இருப்பதை தான் நான் பெரிதாக கருதுகிறேன். தொண்டர்களோடு தொண்டராக இருப்பதுதான் எனக்கு பெருமை. அதைத்தான் என்னுடைய நினைவிலே வைத்துக் கொண்டு நான் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றேன். ஆகவே திரு ஸ்டாலினை போல எப்ப பார்த்தாலும் நான் திமுக தலைவர் தலைவர் என்று சொல்லுகின்ற பழனிசாமி அல்ல, தொண்டன் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். தொண்டன் எப்பொழுதும் நிலையாக இருப்பவன், தலைவன் அடிக்கடி மாறுவான்.